இது IN4NET சமூக பார்வை.
இலங்கையில் இப்போ வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. இந்த வெள்ளத்தில் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இது சம்மந்தமான ஒரு சின்ன தகவலை தான் இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ணிக்க போகிறோம். இலங்கையில் 14 மாவட்டங்களில் வெள்ள பாதிப்பு இருக்கான், 11 பேர் பலியாக இருக்காங்களா. ரொம்ப பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா ரத்தனபுரி, கேகால, நுவரேலியா, காலி இந்த மாதிரி இடங்கள்ல வந்து அதிகமான சேதங்கள் ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்தில் மண் சரிவு இங்கே ஏற்படும் அப்படின்னு இப்பயே எச்சரிக்கை விடுத்துட்டாங்க. இது தவிர கடற்பிரதேசங்களில் வந்து 70 முதல் 80 கிலோமீட்டர் வரை வந்து காற்று வீசும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 100 முதல் 150 மில்லிமீட்டர் வரை மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வெள்ளத்திலிருந்து மக்களை காப்பாற்றுறதுக்கு வந்து நிவாரண உதவிகள்லாம் ரொம்ப தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. ஆர்மி களத்தில் இறங்கியிருக்காங்க. இது தவிர பக்கத்து நாடுகள்ல இருந்து நிவாரண உதவிகளும் இலங்கைக்கு வர ஆரம்பிச்சிருக்கு.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.